இளைஞர்கள் மேலே வந்துட்டு ஏன் ஃபோக்கஸ் அப்படின்னா, எப்போவுமே வந்துட்டு ஒரு ஈர மண்ணில் விதைக்கும் பொழுது தான் அந்த காரு பங்களா எல்லாத்தையும் ரசிச்சிடுவேன், சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்ருவேன், என்னென்னலாம் மனசு வந்துட்டு ஆசைப்படணும்னு தோணுதோ அதையெல்லாம் அனுபவிச்சிருவேன். எனக்கு 55-60 வயசு வரும்போது, சுவாமி நான் உங்கள் சேனலை நான் பார்த்தேன், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இப்படி பிளாட்ஃபார்மில் படுத்துருக்கிறீங்க அப்படின்னு அந்த பையன் வந்துட்டு அப்படி நாகராஜ பகவானா பார்க்குறதோ, அவரை வந்து பார்த்துட்டு ஐயா உங்களை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதோ கிடையவே கிடையாது. என் கையில் மொபைல் இல்லை, லேப்டாப் இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாரு. என்னை இங்கே வந்து போட்டுட்டு லாக் பண்ணிட்டாரு கடவுள். லாக் பண்ணிட்டு நிறைய சம்பாரிச்சு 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 என்னத்தை பண்ண போகிறோம்? வேஸ்ட், அவ்வளோ தேவையே கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இதை விட பெரிய நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. இதை நான் மக்களுக்கு தருகிற கடைசி செய்தியாக அமைத்துக் கொள்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் சொன்னதுனால நானும் நிறைய விஷயம் இங்கே ஆரம்பிச்சு வந்து பிளான் பண்ணோம். முதல் நாள் பிளான் பண்ணது எதுவுமே நடக்கலை. அவராக சில விஷயங்களை காமிச்சார், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, அதை பதிவு பண்ணுங்க. அந்த மாதிரி தான் வந்து நேற்று இந்த வழியில் போகும்போது நாங்கள் பார்த்துருந்தோம், பிஸியாக இருந்தீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோம். இன்றைக்கி நான் வந்திருந்தேன், ஒரு அரை மணி நேரமாக நீங்கள் சொற்பொழிவு ஆட்டிருந்தீங்க, ஒரு 5-6 பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க. ஓகே, வெயிட் பண்ணேன், நம்பிக்கை இருந்தது கொடுப்பாருன்னு. ஆனாலும் அந்த பேட்டி என் மனசில் போயிட்டு, பழைய பேட்டி, இனிமேல் வந்து நான் பேட்டி கொடுக்க விருப்பம் இல்லை, நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு சஞ்சலம் இருந்தது என் மனசில். ஆனாலும் ஓகே, நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்போம், கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அது பெரிய நமக்கு சிறப்பு தான் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருந்தேன்.
மறுபடியும் நான் சொல்லிடுறேன், உங்கள் முகத்தில் அப்படியே டக்குன்னு நான் ஈஸ்வரன் தான் வந்து உட்காந்துட்டாரு. அப்படியே நான் பார்த்த உடனே உங்களோட புன்னகையில் நீங்கள் கேட்ட அந்த பணிவில் நான் வந்துட்டு, நான் ஞாபகம் இருக்கா, நான் இங்கே கேட்ட உடனே இல்லையா நான் பேட்டியெல்லாம் கொடுக்க போகிறது இல்லைன்னு சொன்ன உடனே உடனே நீங்கள் அப்படிங்களையா சரி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் அப்படிங்களையா சரி அப்படின்னு சொன்ன உடனேயே உள்ளுக்குள்ளே ஈஸ்வரன் உட்காந்துட்டு, அட குடுடா மடையா, ஐயோ அவர் வந்துட்டு குழந்தைய கேட்குறாரு, நீ இப்போ கொடுக்கலைன்னா கூட சரின்ட்டு அவர் போயிடுவார், அதனால குடுடா மடையான்னு அவர் சொன்ன மாதிரி எனக்கு தோணிடுச்சு. எனவே கண்டிப்பாக நம்ம ஹேமந்த் ஐயாவுக்கு இந்த பேட்டியை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு.
சரி, ரொம்ப நன்றி சார். இப்போ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பேட்டியில் பதிவு பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய மெயின் அந்த கான்சென்ட்ரேஷன் வந்து இளைஞர்களுக்கு மேலே அந்த அழுத்தங்கள் ஏன் போகுது?
இளைஞர்கள் மேலே வந்துட்டு ஏன் ஃபோக்கஸ் அப்படின்னா, எப்போவுமே வந்துட்டு ஒரு ஈர மண்ணில் விதைக்கும் பொழுது தான் அந்த விதை வந்துட்டு நல்லா வளரும். கட்டாந்தரையில் வந்துட்டு எவ்வளவு தான் நீர்ப்பாசனம் பாசினாலும் வராது. அந்த ஒரு பிடிவாதம் எப்போவுமே கொஞ்சம் இருக்கும். ஒரு முதியவர்கிட்ட, முதிர்ந்து போன ஒரு மனதுக்கிட்ட போயிட்டு நீ வந்து இது பண்ணணும் அது பண்ணணும், நீ துறக்கணும் அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொன்னோன்னா அவங்களுக்கு அது வந்துட்டு கொஞ்சம் காஞ்சு போயிருக்கும், பழக்கமாயிருக்கும். 50-60 வருடம் வந்துட்டு பழகி போன ஒரு விஷயத்தை வந்துட்டு திடீர்னு ஒரு செகண்டில் மாற்றுறது, ஞானத்தை புகட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்லணும். 1000 மக்கள் என்னை வந்து பார்த்தாங்கன்னு நான் சொன்னேனே, அதில் எனக்கு என்னால் மறக்க முடியாத, எனக்கு அப்படி பேரானந்தம் தந்த ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சாயந்தர பொழுது, ஒரு 6:30 அந்த மாதிரி சமயம் நான் உட்காந்துருக்கிறேன். உட்காந்துட்டு அப்படியே தியானத்தில் இருக்கிறேன். ஒரு 5-6 இளைஞர்கள் வந்தாங்க. வயசு 22, 23 அந்த மாதிரி இருக்கும். எனக்கு பார்த்த உடனே வந்துட்டு மகிழ்ச்சி, அடடா 50 வயசு 60 வயசு இந்த மாதிரி தான் என்னை பார்க்க வருவாங்க, சின்ன பசங்க வர்றாங்களே அப்படின்னோடனே வரிசையா அந்த 5 பேரும் என்னை சுற்றி உட்காந்தாங்க. உட்காந்துட்டு அப்படியே ரொம்ப புலகாங்கிதம் அடைந்து, சுவாமி உங்கள் சேனல் நாங்கள் பார்த்தோம், நீங்கள் அது பண்ணிட்டீங்க இது பண்ணிட்டீங்க, உங்கள் வீடியோஸ் ஒன்று விடாமல் எல்லாமே நாங்கள் கேட்டுட்டோம். எனக்கு கூட சந்தேகம், பொய் சொல்கிறானா உண்மைதான் சொல்கிறானா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பேச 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 நல்லா தெளிவாக தெரிஞ்சது, அவன் ஒரு வீடியோவில் ஒரு கார்னரில் இருக்கிற ஒரு விஷயத்தை கூட எடுத்துகிட்டு வந்து அந்த பசங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தெளிவாக தெரிஞ்சது எல்லா வீடியோஸுமே பார்த்துருக்குறாங்க அப்படின்ட்டு. நான் சொல்ல வர விஷயம், அதில் ஒரு இளைஞன் சொன்னான், சுவாமி நான் டிகிரி வாங்கிடுவேன், இன்னும் வாங்கலை நான் வாங்கிடுவேன், நிறைய சம்பாரிச்சிருவேன், கார் பங்களாலாம் வாங்கிடுவேன், கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பெற்றுப்பேன், அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தியெல்லாம் நான் பார்த்துருவேன், காரு பங்களா எல்லாத்தையும் ரசிச்சிடுவேன், சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்ருவேன், என்னென்னலாம் மனசு வந்துட்டு ஆசைப்படணும்னு தோணுதோ அதெல்லாம் அனுபவிச்சிருவேன். எனக்கு 55-60 வயசு வரும்போது சர்டிஃபிகேட்லாம் எரிச்சிடுவேன், எனக்கு என்னென்னலாம் சொத்து இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு கொடுத்துருவேன், எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து உட்காந்துருவேன் அப்படின்னு நான் சொல்லும்போது அடைந்த பேரானந்தம் எனக்கு வேறு இந்த பிறவியில் வேறு எப்பொழுதுமே கிடைக்கல. அப்போது நான் என்ன தெரியுமா நான் நினைக்கிறேன், நல்லா தெளிவாக வந்துட்டு தெரியுது, பகவான் வந்து ஐயோ இந்த மக்கள் வந்து காசு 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 காசுன்னு ஆசைப்படுறாங்களேன்னு கொரோனான்னு ஒன்று போடுறார். கொரோனான்னு போட்டு மக்கள் எல்லாம் வந்துட்டு காசு மேலே இருக்கிற பற்றை கொஞ்சம் குறைக்க வச்சு வீட்டுக்குள்ளே அடைச்சு, டேய் காசு இல்லடா முக்கியம், மனிதர்கள் முக்கியம்டா, மனிதர்கள் மீது முதல்ல உனக்கு அந்த வெறியை கொஞ்சம் குறைச்சிக்கோ குறைச்சிக்கோ அப்படின்னு ஃபஸ்ட்டு போடுறார். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நபரை செலக்ட் பண்ணி அவனுடைய சர்டிஃபிகேட்டை எரிக்க வச்சு, அவனுடைய வீட்டை வந்துட்டு யாரோ தெரியாத ஒரு ஆளுக்கு வந்துட்டு கண்ணை மூடிட்டு கொடுக்க வச்சு, அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வர வச்சு, அதை வீடியோ எடுத்து பண்ண வச்சுட்டு அதை வந்துட்டு பிரபலமாக்கி இளைஞர்கள் மத்தியில் வந்துட்டு அதை விதைச்சு, ஒரு இளைஞன் என் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, சுவாமி நான் அந்த பையனுக்கு வயசு 17, சுவாமி நான் உங்கள் சேனலை நான் பார்த்தேன், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இப்படி பிளாட்ஃபார்மில் படுத்துருக்கிறீங்க அப்படின்னு அந்த பையன் வந்துட்டு அப்படியே கண் கலங்கி சொன்னான்.
எனக்கு அப்படியே அந்த பையனை கட்டி பிடிச்சிக்கணும் போல தோணுது. அப்படியே கண்ணத்தை பிடிச்சி நான் கொஞ்சினேன். இளைஞர்கள் மனதில் பகவான் வந்துட்டு உண்மையிலேயே எழுதி விட்டார். அப்படி எழுதிட்டார். காசு பெருசு இல்லடா அப்படின்னு எழுதிட்டார். அதை எழுதுவதற்கு அவர் பயன்படுத்திய ஒரு பேனாவாக இந்த நாகராஜனை பயன்படுத்தி கொண்டாரே தவிர இந்த நாகராஜ வந்துட்டு வேற ஒண்ணுமே கிடையாது. அவனை தூக்கி வச்சு பேசுறதோ, நாகராஜ பகவானா பார்க்கிறதோ, அவரை வந்து பார்த்துட்டு ஐயா உங்களை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றதோ கிடையவே கிடையாது. அவர் ஒருத்தரை பயன்படுத்தி மக்கள் மனசுல இருக்கிற அந்த பணம்ங்கிற ஆசை அது இது அதெல்லாம் அழிக்கிறதுக்காக ஒரு கருவியா வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். ஏன் தெரியுமா? ஆகஸ்ட் 8 2021க்கு முன்பு என் கையில லேப்டாப் இருந்துச்சு, மொபைல் இருந்துச்சு, பணம் இருந்துச்சு. நான் ஒவ்வொரு வீடியோவையும் ரெக்கார்ட் பண்ணி omgod சேனலில் போடும்போது WhatsApp இல் ஷேர் பண்ணுவேன், Facebook இல் அப்படி இப்படின்னு வந்துட்டு ஷேர் பண்ணி மக்கள்லாம் பார்க்கறதுக்கு நான் அட்வர்டைஸ் பண்ணிட்டு இருந்தேன். 8ஆம் தேதி நான் துறவரமாகி நான் இங்கே வர்றேன். ஒன்று சொல்லட்டுமா? என் கையில் மொபைல் இல்லை, லேப்டாப் இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாரு. என்னை இங்கே வந்து போட்டுட்டு லாக் பண்ணிட்டாரு கடவுள். லாக் பண்ணிட்டு பகவான் அட்வர்டைஸ் பண்ணுறாரு. அடேங்கப்பா, நான் அட்வர்டைஸ் பண்ணுறேன் ஒவ்வொரு வீடியோவுக்கும். நான் சொல்கிறேன், நான் இங்கே வரும்போது அந்த omgod சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு 39,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. இப்போது அவர் அட்வர்டைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு சேனல்லையும் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்படியே அவர் லட்சக்கணக்கில் 300K views அப்படி இப்படின்னு அவர் அட்வர்டைஸ் பண்ணிட்டு கடைசியில் இதே சேனலில் இப்போ சமீபத்தில் யாரோ ஒருத்தவங்க அந்த omgod சேனலை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, அந்த omgod சேனலை காட்டுறாங்க, 60K வியூஸை ஒட்டி இருக்குது சப்ஸ்கிரைபர்ஸ், 60K சப்ஸ்கிரைபர்ஸை ஒட்டி இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போது பகவான் பண்ணுற அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நான் ரொம்ப வியந்து போகிறேன். இதை தான் நான் சொல்லிக்கிறேன். பகவான் வந்து எங்கேயோ கொண்டுட்டு போறார். இந்த இளைஞர்கள் மனசுல இருக்கிற அந்த ஆசையை வேறு எடுக்கிறதுக்கு ஒரு கருவியா வந்து பயன்படுத்திக்கிட்டார். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட் மேல, படிப்பு மேல, பணத்து மேல அந்த மோகம் கொஞ்சம் அப்படியே குறையிறதுக்கு ஒரு சின்ன கருவியா பயன்படுத்திக்கிட்டார். இந்த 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 வீடியோ, சர்டிஃபிகேட் எரிச்ச வீடியோ ரொம்ப பிரபலமாகி போயிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அது நல்லது, நல்லது, நல்லது. உண்மையிலேயே இளைஞர்களே, உங்களோட மனசுல வந்துட்டு பணத்தாசை வரக்கூடாது. அமெரிக்கா போய் தான் சம்பாதிக்கணும், அவ்வளோ வெறியெல்லாம் வேண்டாம். நமக்கு கையில் 1000 ரூபாவோ 10,000 ரூபாவோ அதுக்கேற்ற குடும்பமோ அதுக்கேற்ற வருமானமோ போதும்ப்பா. நிறைய சம்பாரிச்சு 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 என்னத்தை பண்ண போகிறோம்? வேஸ்ட். அவ்வளோ தேவையே கிடையாது. பார்க்காததெல்லாம் பார்த்தாச்சு, 7 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சு, பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் இப்போ இந்த புல் தரையில் சாணி மண் அது மேலே உட்கார்றப்ப கிடைக்கிற பேரானந்தம் எந்த 7 ஸ்டார் ஹோட்டல்லையுமே கிடைக்கல, எந்த பஞ்சு மெத்தையிலுமே கிடைக்கலங்கிற ஞானத்தை இளைஞர்கள் மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்களே தவிர காஞ்சு போன மனதுடைய முதியவர்கள், மன்னிக்கணும், நான் முதியவர்களை நான் தப்பாக சொல்லலை, ஆனால் அப்படிதான் அது ஒரு தன்மை. அந்த வயசு அப்படி வந்தவுடனே விஷயங்களை வந்துட்டு ஆழமாக ஏற்றுக்கொள்ளாது. எனவே எனக்கு இளைஞர்கள் தான் ஃபோக்கஸ். கேள்விக்கு ரொம்ப நன்றி.
இப்போ நீங்கள் பேட்டியில் பதிவு பண்ணும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த சேனலுக்கே இது இறுதி பேட்டியாக இருக்கும் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தீங்க. கடைசி செய்தி மக்களுக்கும் பக்தர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பேட்டி மூலியமா?
ஹேமந்த்குமார் ஐயாவுக்கு மறுபடியும் ரொம்ப நன்றி.
மறுபடியும் நான் அழுத்தமாக நான் சொல்கிறேன், இதுவே என்னுடைய கடைசி பேட்டி. அதனால தான் நான் ரொம்ப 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 ஒவ்வொரு கேள்விக்கும் நான் ரொம்ப விலாவரியாக நான் அப்படியே இழுத்து இழுத்து நான் பதில் சொல்கிறேன். மக்களுக்கு நான் வந்துட்டு ரெண்டே ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். அந்த ரெண்டு விஷயத்தை என்னை நேரில் பார்க்குற வர்ற பொதுமக்கள்கிட்ட எல்லாம் நான் அப்படியே நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் தனித்தனியாக நான் சொல்லிட்டு தான் நான் இருக்கிறேன். ஆனால் இப்போது இந்த மாதிரி டிவி சேனலில் சொன்னோன்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்துட்டு எல்லா மக்களுக்கும் போய் சேரும். ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பெருமக்களே, உங்களுடைய வாழ்க்கையில வேறு எதுவும் வேண்டாம். முதல் விஷயம் நேர்மை. அரைச்சமாவே தான் நான் இந்த ரெண்டு விஷயமே நான் அரைச்சமாவே தான் நான் அரைக்க போறேன். எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லா புத்தகங்கள்லையும் நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாருமே சொல்ற அதே விஷயம் தான். நேர்மையா இருப்பா, பொய் சொல்லாதப்பா, உண்மை சொல்லுப்பா அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். இப்போ இந்த பேட்டி கேட்குறீங்கல்ல, கேட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த பேட்டி எப்படி மூடி வச்சுட்டு அப்படி திரும்பின உடனேயே நேர்மையின்மையா இருப்பீங்க. ஏன்னா அந்த நேர்மையின்மை வந்துட்டு நம்ம வாழ்க்கையில வந்து ஊறி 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 போச்சு. அந்த நேர்மை அப்படிங்கிறது ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ண கூடாதா? வாழ்க்கை முழுவதும் காலையிலிருந்து சாயந்தரம் 24 மணி நேரமும் ஒவ்வொரு செகண்டும் உள்ள மணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இதை நான் நேர்மையாக பண்ணணும், இந்த தருணத்தை நான் நேர்மையாக, இந்த பேட்டியை நான் நேர்மையாக கொடுக்கணும். ஒவ்வொரு சொல்லும் செயலும் நேர்மையாக பண்ணி பண்ணி பாருங்க, பாருங்க உங்க வாழ்க்கை எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், உங்க பிறவி முடிகிறதுக்குள்ள இதோ உங்க கையில் இந்த பிறவி இருக்கு, இனி அடுத்த பிறவியில பாத்துக்கலாம், ஒரு சோம்பேறித்தனம் எப்பவுமே இருக்கும், அடுத்த பிறவியில பாத்துக்கலாம் அப்படின்னு இல்லாம இந்த பிறவி உங்க கையில இருக்கும் பொழுதே, இந்த பிறவி முடிவதற்கு முன்பாகவே ஏதாவது ஒரு விஷயத்தையாவது விட்டுருங்க. இப்போ இந்த மனுஷன் இருக்கிறானே, இந்த மனுஷன் வந்துட்டு இந்த 1980 பிறந்ததுல இருந்து சேர்த்த சேர்க்கை தான் இது எல்லாமே. இது எல்லாத்தையும் விடணும், ஒண்ணு ஒண்ணா விடணும். அதுல தலையாய விஷயமா தலையாய பற்றா எது இருக்குது, அது ஒன்னையாவது இந்த பிறவிக்குள்ள நீங்க விட்டுட்டீங்கன்னா மகோ உன்னதமான விஷயமாக ஆகி போயிடும். இந்த பிறவியில உங்களால விட முடியாத எது ஒண்ணு லிஸ்ட் போடுங்க. ரெண்டாவது மூணாவதுன்னு ஒரு கோடியையும் லிஸ்ட் போடுங்க, ஒரு கோடியையும் லிஸ்ட் போடுங்க. அதுல ஒரு கோடியாவது விஷயமா சின்ன விஷயம் இருக்கும். முதல் விஷயம் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வெறி இருக்கா? இல்லாட்டினா வந்துட்டு உணவு மேல உங்களுக்கு வெறி இருக்குதா? இல்லாட்டினா என் மகளை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாதுன்னு ஒரு பற்று இருக்குதா? இல்லாட்டினா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்துட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதுல ஏதாவது ஒரு விஷயத்தையாவது இந்த பிறவிக்குள்ளேயே நீங்க விட்டு அது மேல எனக்கு எந்த ஒட்டுதலும் கிடையாதுன்னு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா மகோ உன்னதமான விஷயமாகி போகிறோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் கடைசி செய்தியாக மக்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க வந்துட்டு கடவுளை கும்பிடணும்னு கூட கிடையாது, பட்டை போட்டுக்கணும், கொட்டை போட்டுக்கணும், இப்படி பகவானே பகவானேன்னு மந்திரங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், கோவில் திருத்தலங்கள்லாம் போய் போய் சுத்திட்டு வரணும், கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இதை விட பெரிய நிலைக்கு நீங்க போயிடுவீங்க. நேர்மை, இந்த பிறவிக்குள்ள ஒரே ஒரு விஷயத்தை விடுதல். இதை நான் மக்களுக்கு தருகிற கடைசி செய்தியாக அமைத்துக் கொள்கிறேன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துனதுலேருந்து இறுதி பேட்டியாக கடைசி செய்தியாகவும் இந்த நிமிஷம் வரைக்கும் பதிவு பண்ணியிருந்தீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி ஹேமந்த் குமார். ஹேமந்த் குமார் ஐயா கிட்ட உரையாடியது எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐத்தமிழ் சேனல் வந்துட்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வழங்கியதுக்கு அந்த சேனலுக்கும் சேனலுடைய அனைத்து தரப்பு மக்களுக்கும், பொறுமையாக கை வலிக்க வலிக்க இந்த கேமராவை பிடிச்சிட்டு இருக்கிற இந்த தம்பிக்கும் அனைவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். பெருமக்களை உங்களிடமிருந்து இந்த மீடியா வழியாக நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவரும் ஆன்மீகத்தில் மேலோங்கி வருக. என் மீது ஆங்காங்கே ஏதாவது சின்ன சின்ன மன வருத்தமோ, ஏதாவது கோபமோ அல்லது குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரியான பாயிண்ட்டு அதெல்லாம் வேண்டாம். ஒரு நபர் வந்துட்டு ஆன்மீகத்தில் முன்னேறி வருகிறார், அவர் பாதையை பின்பற்றி நம்மளும் முன்னேறி வரலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல தன்மையோடு நீங்களும் துறவரத்தில் நீங்கள் மேலோங்கி மேலோங்கி வாருங்கள். அனைவருக்காகவும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தித்தவாறு இந்த திருவண்ணாமலையிலே காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோருமே ஆன்மீகத்தில் மேலோங்கி வருக. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் துறந்து போக, நீங்கள் துறவரத்திற்குள்ளே அடியெடுத்து வைப்பதற்காக அண்ணாமலையாரையும் மேலே இருக்கும் பரம்பொருளையும் ஒவ்வொரு நொடியும் நான் பிரார்த்தித்தவாறு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.